இது வரைக்கும் இந்த உலகம் எவ்வளவோ போராட்டங்களை பார்த்துருக்கு. ஆனால் இப்படி ஒரு போராட்டத்தை முத முறையாக இப்போ தான் பார்க்குது. நேபாளில் ஆப்பை பேன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ஆப் அடிச்சு விட்டாங்க. ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து ஓட ஓட விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மட்டும்தான் எஸ்கேப்பு. ஃபினான்ஸ் மினிஸ்டரில் ஆரம்பித்து கையில் கிடக்கிற எல்லா மினிஸ்டரையும் இஷ்டத்துக்கு போட்டு நகர்த்தி எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். அதுலேயும் அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு ஏறி ஒரு கிக்கு கொடுத்தான் பாருங்க. ப்ரூஸ்லி பார்த்தாப்புலனா கட்டி அணைச்சிக்குவாப்புல. எப்படா எந்த ப்ராக்டிஸ் இல்லாமல் இப்படி பர்ஃபெக்டாக உதைச்ச ரிப்பில் விழுந்துச்சு. அந்த ஆள் ஓடி போய் அந்த சைடில் ஒரு சின்ன காம்பவுண்டு மாதிரி இருக்குது, அதில் போய் சட்டான்னு பின்னாடி விழுகிறான். ஆனால் இது அத்தனைக்கும் காரணம் ஜஸ்ட்டு சோஷியல் மீடியாவை பேன் பண்ணது தானா. இந்த YouTube, Facebook, WhatsApp, Instagram, Twitter, ShareChat, Snapchat இதெல்லாம் இல்லாமல் நேபாள்காரங்களால் இருக்கவே முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் கிடையாது. இது எல்லாமே வெறும் ஜஸ்ட் ஒரு ஆப்பு பேனுக்காக நடந்தது கிடையாது. ஏன் ஒரு கவர்மெண்ட் இவ்வளோ ஆப்பையும் வந்து எதுக்காக வந்து தடை பண்ணணும்? அந்த ஒரு கேள்வி அங்கே வரும்ல. அந்த ஆப்புக்கும் கவர் இந்த அப்ளிகேஷன் எல்லாமே சோஷியல் மீடியா, அது என்ன அப்படின்னா ஒரு பொழுதுபோக்குக்காக உள்ளது. ஆனால் சோஷியல் மீடியாவை தொண்ணூறு சதவீதம் பேர் பொழுதுபோக்காக தான் வச்சுக்கிறான். ஒரு பத்து சதவீதம் பேர் அதை எப்படி பப்ளிக்குக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், அதை எங்கேயுமே கிடைக்காத இன்ஃபர்மேஷனை, எங்கேயுமே பேசாத இன்ஃபர்மேஷனை எப்படி கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட சேர்க்கலாம் அப்படின்றது தான் இந்த சோஷியல் மீடியாவோட பெரிய ஒரு விஷயம். ஆனால் இங்கே நேபாளில் இருக்கிறவங்க எல்லாரும் எவனுமே எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, எவனுக்குமே நாங்கள் படுற கஷ்டம் தெரிய மாட்டேங்குது, பிரச்சனையை பற்றி பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் என்னென்ன ஆதாரங்கள் இருக்குதோ அது அத்தனை எடுத்து அடிச்சிருக்காங்க. இதுக்கு முழுக்க காரணம் இந்த கவர்மெண்ட்டில் பவரில் உட்காந்துருக்காங்க இல்லை, அந்த பவரில் உட்காந்துருக்காங்க சிலது பொத்து போட்டிருப்பாங்க இல்லை, அதுக போட்ட ஆட்டம். ஏன்னா இவங்க எல்லாருக்கிட்டேருந்து வாங்கி நேபாளில் இருக்க ஒவ்வொரு, அதாவது சம்பாதிக்கலாம் சம்பாதிக்கல, வேலைக்கு போகிறான் போகலை, அவன் வாங்குகிற ஒவ்வொரு பொருளுக்கும் விற்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் அவன் வரி கட்டியே ஆகணும். ஆனால் நேபாளை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக இப்போ இந்த சோஷியல் மீடியா பேனு தான் வந்து இவ்வளோ பெரிய ஒரு கலவரம் அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கே இருந்த அன்எம்ப்ளாய்மெண்ட், அங்கே இருந்த எக்கனாமிக் டவுனு, அங்கே இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் பவரில் இருக்கிறவங்க புடுங்குற அந்த ஒரு விஷயம், இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு விரக்தியோட உச்சம். அந்த இவர் பிரைம் மினிஸ்டர் ஓடின காட்சியெல்லாம் பார்க்குற ஹெலிகாப்டரில் அப்படியே தா மட்டும் அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிட்டு தூக்குடான்னு இருப்பாப்புல. முதல்ல இங்கேருந்து கிளம்பி போன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆட்சியும் கவுத்துட்டாங்க. முதல்ல வந்து இவங்க யார், சின்ன பயல சில்லற பயல வேட்டையாட விளையாடு கமல் மாதிரி சின்ன பசங்களை யார்ட்டடா மோதுறீங்கன்னு சொல்லி அங்கே இருக்க அந்த அவர் பிரைம் மினிஸ்டர் ஒளி அந்த மனுஷன் வந்து இவங்க பேச்சை கேட்கவே இல்லை. அடக்கி ஆண்டு விடுவோம்னு தான் நினச்சிட்டு இருக்காப்புல. ஆனால் அவங்க கொடுத்த குடுல, ஏன்னா நேரடியாக இராணுவத்தை இறக்கி விட்டு அடிடா அப்படின்னோன்னா அவங்க இஷ்டத்துக்கு அடித்து ஒரு பத்தொம்பது பேரை கொன்று விட்டாங்க.
பத்தொம்பது பேரை கொன்னதுக்கு அப்புறம் தான். ஆனால் இந்த ப்ரோட்டஸ்ட்டு முதல்ல நடக்க ஆரம்பித்தது ரொம்ப சாஃப்டான ப்ரோட்டஸ்ட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கு, சேஃபான ப்ரோட்டஸ்ட்டாக தான் ஆரம்பிச்சிருக்கு, முக்கியமாக ரொம்ப பொலைட்டான ப்ரோட்டஸ்ட்டாக ஆரம்பிச்சிருக்கு. எந்த இடத்துலையும் நம்ம எல்லையை மீறக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போயிட்டாங்க. சில பேர் சொல்கிறாங்க தீவிரவாதிகள் உள்ளே பூந்துட்டாங்க, விரோதிகள் உள்ளே பூந்துட்டாங்க, இந்த சமூக விரோதிகள், மறந்துட்டேன் நம்ம லாங்குவேஜ் அது, அந்த மாதிரி உள்ளே பூந்துட்டாங்கன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே போட்டு அடிச்சுட்டுருக்காங்க. அவங்க யாருமே சமூக விரோதிகள்னால் அந்த கவர்மெண்ட்டில் உட்கார்ந்துருந்தவங்களுக்கு தான் பொதுமக்கள் சமூக விரோதிகளை பார்த்துருக்காங்க. ஏன்னா இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்களும் அவங்க குடும்பமும் அந்த பிள்ளைகளும் நல்லா இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேலை இல்லாமல் வெளிநாட்டுக்கு வேலைக்கு, அது எப்படி கூலிப்படையால் வேலைக்கு போயிருக்காங்க. இந்த உக்ரைன் ரஷ்யா போர், அதுக்காக கூலிப்படைக்காக நேபாளிலேருந்து ஆளை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இவங்களும் போயிருக்காங்க. வேறு வழி இல்லை, ஒரு நாள் வேறு வழியே கிடையாமல் இந்த கவர்மெண்ட்டை இத்தனை, ஏன்னா கவர்மெண்ட்டு இடையில இந்த பிரச்சனை தீவிரமானோன்னே நாங்கள் எல்லா பேனையும் லிஃப்ட் பண்ணிடுறோம், எல்லா ஆப்பையும் வச்சுடுறோம், சந்தோஷமாக இருங்கடா, போராட்டத்தை கைவிடலாம்னு சொன்னால் முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் எல்லோரும் ராஜினாமா பண்ணி ஊரை விட்டு ஓடி ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்தையும் அடித்து நொறுக்கி இன்னாள் பிரதமர் முன்னாள் பிரதமர் சம்மந்தமே இல்லாமல் ஒரு அம்மாவோட உசுறு போச்சு. அவங்களுக்கு அவங்களுக்கு அவ்வளோ பெரிய அடங்க மாட்டேங்குது. எல்லா அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. ஆக்சுவலி இதுதான். மற்றபடி சோஷியல் ஆப்புக்கு அந்த அப்ளிகேஷனுக்காக வந்து யாரும் வந்து இறங்கலை. மார்க்குக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு இல சுந்தர் பிச்சைக்கு அவங்களுக்கு என்ன சம்மந்தம்? ஒரு இலவும் கிடையாது. இவங்களோட அடக்குமுறையும் அந்த நெப்போட்டிசம், அந்த வாரிசு அரசியல், அவங்கெல்லாம் அதாவது ஒட்டுமொத்த அதிகாரமும் ஒரே இடத்துல குமிஞ்சு இருக்கிறப்ப அவங்க மட்டும் எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு கீழே இருக்கவங்களாம் நதைக்கு இன்சிஆர்சி இருபத்தி மூணாம் கிழிச்சி புலிகேசி மாதிரி பண்ணியிருக்காங்க.